Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ. அதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆதார் அப்டேட் பண்ண சொல்லி ரொம்ப மாதமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து முடிய போகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிவிடுங்க. டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன் எப்படி அப்டேட் பண்ணுறது என்னன்ட்டு டீட்டெயில்டாக வந்து பாருங்கள். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்டேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு யூஐடிஏஐ அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். இதுதான் வந்து ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட். ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஒரு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் வந்து கேட்கும். ஓகேங்களா? தமிழ்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கிலீஷ் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? முக்கியமாக ஆதார் அப்டேட் வந்து பத்து வருஷத்துக்கு பத்து வருஷம் ஆகிடுச்சு இல்லையா ஆதார் வந்து, அதனால் கம்பல்சரி வந்து எல்லோரும் அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் ஹோம் பேஜ் காட்டும் போதுமே வந்து அது வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஆதார் அப்டேட் பண்ணணுமா இல்லையா அப்படின்றது. இது பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷமாகவே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வராங்க. மூணு மாதம் மூணு மாதம்ன்ட்டு. இன்னுமே எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஆனால் வந்து இப்போதைக்கு வந்து செப்டம்பர் ஃபோர்டீன் லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருக்கிறதுனால நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஹோம் பேஜுக்கு வந்து வந்தாச்சு. இதுலேயே பார்த்திங்கன்னா இந்த டேஷ்போர்ட்டை தான் நம்ம வந்து பார்த்துன்னு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மை ஆதார் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இல்லைனா இதில் எது எந்த நாளும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Aadhaar service, download, get Aadhaar அந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் வந்து டவுன்லோட் கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம ஒரே ஒரு ஆப்ஷன் தான் வந்து போக போகிறோம். நான் வந்து இந்த அப்டேட் your Aadhaar அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு டேஷ்போர்டு தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து லாகின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஆதார் நம்பர் கேட்கும், கேப்சா கேட்கும். ஓகேங்களா? அப்புறம் வந்து ஓடிபி வந்து இந்த லாகின் வித் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். எந்த நம்பருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு உங்கள் ஓடிபி வந்து சென்ட் ஆகும். அந்த ஓடிபி எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஓடிபி வந்து எடுத்து போட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, உங்களோட அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு, அதாவது ஆதார் அக்கௌண்ட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த சர்வீஸ் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வரல வந்து ஃப்ரீ அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிஓஐ, அதாவது அப்லோட் your proof. ஓகேங்களா? உங்களோட ப்ரூஃபுக்கான ஒரு அப்லோடும் அப்புறம் வந்து அட்ரஸுக்கான ஒரு அப்லோடும் வந்து பண்ணணும், டாக்குமெண்ட் அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுவோம். ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணி தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் தான் அதை டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அட்ரஸ் ப்ரூஃபும் ஒரு ஐடென்டி ப்ரூஃபும் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த சர்வீஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாலு ஒம்பது ரெண்டாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ஃப்ரீ அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திரும்பவும் நெக்ஸ்ட் கொடுக்கணும்.
ஓகேவா? இப்போ வந்து முக்கியமாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து கரெக்டானு பார்த்துக்கிட்டு டிக் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுக்கணும். கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து கைட்லைன்ஸுன்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்க இல்லையா, அது வந்து ரெண்டு எம்பிக்கு வந்து உள்ளே இருக்கணும். அதே மாதிரி ஜேபிஇஜி, பிஎன்ஜி அண்ட் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேணும்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஈஸியாக வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி பிஓஐ அது வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட்டு, அப்புறம் வந்து நீங்கள் ஏதாச்சும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதனோட ஐடி கார்டு, இந்தியன் பாஸ்போர்ட் சொல்லிட்டேன்னா, அதுக்கப்புறம் கிசான் ஃபோட்டோ பாஸ்புக்கு, இல்லைனா tenth mark sheet, marriage certificate, PAN card, அதுக்கப்புறம் பென்ஷனை வாங்கினா அதனோட ஐடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் community certificate, ration card, T C, அப்புறம் பார்த்திங்கன்னா கெசட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கினா அதனோட ப்ரூஃபு, ஓட்டர் ஐடி கார்டு, இந்த மாதிரி வந்து எந்த ஆப்ஷன்னாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, எதுவாக அதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அட்ரஸுக்கும் ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஐடென்டி அட்ரஸ் இது வந்து ஒரு சிலது தான் மேட்சாக இருக்கும். மற்றதெல்லாம் வந்து நீங்கள் வேறு ப்ரூஃப் தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அதில் அட்ரஸ் இருக்கணும் மெயினாக. பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டு அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். எலக்ட்ரிசிட்டி பில்லு, கேஸ் கனெக்ஷனு, passport, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி இருந்தால் அதனோடது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடி கார்டு ஏதாச்சும், அப்புறம் வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, ரேஷன் கார்டு, அப்புறம் எஸ்சி எஸ்டி ஓபிசி சர்டிஃபிகேட் அதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் அப்லோட் பண்ணலாம். அப்புறம் வந்து எம்பி, எம்எல்ஏ, எம்எல்சி அவங்கக்கிட்ட ஏதாச்சும் சர்டிஃபிகேட் இருந்தால் அதை அதை அப்லோட் பண்ணலாம். அதுக்கடுத்து voter I D card, water bill, இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எதுவோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிட்டு தாராளமாக அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? அப்லோட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே டிக் மார்க் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபீ ஃபீஸ் பேமெண்ட்லாம் கேட்காது, இது ஃப்ரீ தானே, அதனால் வந்து கேட்காது. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி அப்லோடு வந்து பண்ணிட்டேன், நீங்களும் வந்து பண்ணிவிடுங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேவா? அதே மாதிரி இதில் அப்படியே கீழே இந்த ஹோம் பேஜுக்கு வந்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் வந்து காட்டும், டாக்குமெண்ட் அப்டேட்டுக்கான டீட்டெயில்ஸ் வந்து காட்டும். ஓகேவா? இதில் வந்து எந்த வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பண்ணதுனால வெரிஃபிகேஷன் ஸ்டேஜ் முடிஞ்சு வேலிடேஷன் ஸ்டேஜ் முடிஞ்சு கம்ப்ளீட்டட் வந்து வந்துடுச்சு. ஓகேங்களா? உங்கள்தான் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க அந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து செக் பண்ணணும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்லேயும் அப்டேட் பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.